சிறுவாபுரி முருகன் கோவில், திருவள்ளூர், சென்னை. சென்னை-கொல்கத்தா நெடுஞ்சாலையில் சென்னையில் இருந்து சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில் புகழ்பெற்ற முருகன் கோவில் உள்ளது. தற்போது சின்னம்பேடு என்று அழைக்கப்படும் இந்த இடம் பொன்னேரிக்கு அருகில் உள்ளது. இது முதலில் சிறுவர் போர் பொறி, போரி என்று பொருள், சிறுவர் என்றால் குழந்தைகள் என்று அழைக்கப்பட்டது. சிறுவாபுரி முருகன் கோயில் அல்லது ஸ்ரீ பாலசுப்ரமணியர் என்று அழைக்கப்படும் இந்த கோயில் முருகனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இந்துக் கடவுள்களில் முருகன் மிகவும் போற்றப்படுபவர் மற்றும் நன்கு அறியப்பட்டவர். தென்னிந்தியாவில் பெரும்பாலான மக்கள் அவரை போரின் கடவுளாக வணங்குகிறார்கள். தமிழ்நாட்டிலுள்ள தமிழ் சமூகமும், இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் பிற நாடுகளில் உள்ளவர்களும் அவரை முதன்மையாக வணங்குகிறார்கள். பண்டைய வேத நூல்களில் முருகனைப் பற்றிய குறிப்புகள் உள்ளன. முருகன் தமிழ் இலக்கியத்தில் முருகன், இளமை என்று அழைக்கப்படுகிறார். சைவ புராணங்கள் அவரை பெயரால் குறிப்பிடுகின்றன. ஸ்கந்த புராணம் மிகவும் குறிப்பிடத்தக்க உதாரணம். தமிழ் சங்க இலக்கியங்கள் அவரை அடிக்கடி குறிப்பிடுகின்றன, மேலும் அவரது ஆறு இல்லங்களும் தமிழ்நாடு முழுவதும் அமைந்துள்ளன.